Hello friends, Mahanadhi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம காவேரி இருந்துட்டு விஜய் நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பிரச்சனை முடிஞ்சிருச்சு, நம்ம விஜய் கூட போய் வாழலாம்னு நினைச்சா இன்னொரு பிரச்சனை வந்து விஜய் கூட வாழாம தடுத்துட்டு இருக்கே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு நினைச்சு ரொம்பவே புலம்பிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா காவேரி சொன்னதை நினைச்சு விஜய் பயங்கரமா கோவத்தோட எல்லா பொருளையும் போட்டு போட்டு உடைச்சிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த தாத்தா இருந்துட்டு ஆஹ் குடுகுடுன்னு ஓடி வந்து, என்னப்பா விஜய் என்னாச்சு, எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க விஜய், எனக்கு இதெல்லாம் பார்த்தா ரொம்ப பயமா இருக்குடா, என்னடா ஆச்சு விஜய், விஜய் சொல்லுடா விஜய், காவேரி என்ன சொன்னா வரமாட்டேன்னு சொல்லிட்டாளா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டே இருக்காங்க. ஆனா விஜய் எதுவுமே நிறுத்தாம எல்லா பொருளையும் போட்டு உடைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தாத்தா இருந்துட்டு, இங்க பாரு விஜய், என்ன நடந்துச்சுன்னு சொல்றியா இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்கவும் நம்ம பாட்டிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. ஐயோ, தன் தன்னுடைய பேரன் ஏன் இப்படி ஆயிட்டானே அப்படின்னு நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா காவேரி இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, காவேரி இருந்துட்டு வெளியே தண்ணி குடிச்சிட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வராங்க. வெளியே வந்ததுமே நம்ம பாட்டி இருந்துட்டு பார்த்துட்டு, என்னடி நாளுக்கு நாள் வயிறு பெருசாயிட்டே வருது, நீ பிரெக்னண்டா இருக்கியா இல்ல உங்க அக்கா பிரெக்னண்டா இருக்காளா, எனக்கு என்னமோ நீ தான் மாசமா இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்லவும் காவேரிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் சாரதா இருந்துட்டு நினைச்சு பாக்குறாங்க விஜய் சொன்னதெல்லாம். இப்போ காவேரி எந்த நிலைமையில இருக்கான்னு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொன்ன உடனே காவேரி ஆஹ் நிறுத்துங்கன்னு சொல்லிட்டா இல்லையா, அதை அதை வந்து யோசிச்சு பாக்குறாரு, ஒரு வேளை மாசமா இருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சாரதா இருந்துட்டு, இங்க பாரு காவேரி, நீ மாசமா இருக்கியா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. நம்ம காவேரிக்கு என்ன சொல்றதுன்னே தெரியாம ரூமுக்குள்ள ஓடி போயிடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த சாரதா பயங்கரமா ஷாக் ஆயிட்டு, காவேரி என்னடி ஏதாச்சும் ஒழுங்கா சொல்லிட்டு போடி அப்படின்னு சொல்லிட்டு கதவை தட்டுறாங்க. போயிட்டு காவேரி இருந்துட்டு அழுதுகிட்டே கதவை பூட்டிக்கிறாங்க. இங்க பாரு காவேரி, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு காவேரி, நீ வெளியே வந்துரு ஒழுங்கு மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு கா நம்ம சாரதா ஒரு பக்கம் அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இங்க பாரு காவேரி, நீ வெளியே வரியா இல்லையா காவேரி, எனக்கு பயமா இருக்குடி, வெளியே வாடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருக்காங்க. நம்ம காவேரி இருந்துட்டு எல்லாத்தையும் நினைச்சு ரொம்பவே அழுதுட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த கா விஜய் கூட வச்சு ஓ ரெண்டு பேரும் சேர்ந்து ரொம்பவே சந்தோஷமா உங்ககிட்ட சொல்லலாம்னு இருந்தேன், ஆனா இப்போ நீங்களே கண்டுபிடிச்சிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி ஒரு பக்கம் அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் நம்ம காவேரி இருந்துட்டு பிரெக்னன்சி டெஸ்ட் பண்ணாங்க இல்லையா, அந்த கிட்டை எடுத்துட்டு போய் நம்ம சாரதா கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த கிட்டியும் எடுக்கிறாங்க. எடுத்துட்டு போயிட்டு டோரை ஓபன் பண்ணி சாரதா கிட்ட சொல்றாங்க, என்னடியாச்சு, எதுக்காகடி நீ போய் கதவை சாத்திக்கிட்ட, என்னன்னு முழுசா சொல்லி, எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா சொல்லவும் நம்ம காவேரி இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, இந்த விஷயத்த நானும் விஜயும் சேர்ந்துதான் உங்ககிட்ட ரொம்பவே சந்தோஷமா சொல்லலாம்னு இருந்தேன். ஆனா அங்க இருக்க அவங்க சித்திக்கும் பாட்டிக்கும் நான் அங்க போறது பிடிக்கல, அதனாலதான் நான் இந்த நிலைமையில உங்ககிட்ட சொல்ல வேண்டியதா போச்சு, அதனாலதான் விஜய் என்ன வீட்டுக்கு கூட்டு போலான்னு சொல்லிட்டு வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி இருந்துட்டு நிறைய பேசவும் நம்ம காவே காவேரி நினைச்சு நம்ம சாரதாக்கு பயம் அதிகமாயிட்டே இருக்கு. காவேரி நீ இழுத்துக்கிட்டு பேசாம நீ நேரடியா விஷயத்துக்கு வாடி, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி, விஷயத்த சொல்லுடி அப்படின்னு சொல்லி சாரதா இருந்துட்டு சொல்லிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துட்டு அந்த கிட்டே எடுத்துட்டு போய் நம்ம சாரதா கிட்ட சொல்லவும் சாரதா பயங்கரமா ஷாக் ஆயிட்டு ரொம்பவே ஸ்டென்னான மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து பாட்டி இருந்துட்டு ஐயோ என்னோட காவேரி வாழ்க்கை என்ன ஆக போதோ தெரியலையே, இவ வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட பாட்டி இருந்துட்டு பயங்கரமா அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் கங்கா இருந்துட்டு என்ன வெளியே சத்தம் கேக்குதுன்னு வந்து பாக்குறாங்க. எல்லாருமே அழுதுகிட்டே இருக்கிறாங்க. எல்லாம் பார்த்தா நம்ம கங்கா இருந்துட்டு என்னாச்சு, எல்லாரும் எதுக்காக அழுதுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நம்ம கங்காக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.